முத்து, கேத்து, வாழ்த்துக்கள். கல்யாணம்னா நிறைய எதிர்பார்ப்போட நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க கல்யாணத்துல எதிர்பாராததெல்லாம் நிறைய நடந்து போச்சு. ஆனா மனசுக்கு ரொம்ப நிறைவா சந்தோஷமா இருக்குது. அப்போ நாங்க கிளம்புறோம். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
ஆமா முத்து, கேத்து, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நம்ம அக்காங்களெல்லாம் உங்க கூட போக சொல்லி சொல்லி இருக்கிறோம். அவங்கெல்லாம் மேல சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சு அவங்க உங்க கூட வருவாங்க. போய் நல்லபடியா உங்க அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. சரி ஓவியாக்கா, நாங்க போறோம். ஆனா கண்டிப்பா எங்களை அவங்க ஏத்துக்கவும் மாட்டாங்க, எங்களுக்கு ஆசீர்வாதமும் பண்ண மாட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு கோவம் இருக்கதானே செய்யும் கேட்டு. இங்க பாரு, ஒருவேளை அவங்க உங்களை ஏத்துக்கலன்னு வச்சுக்கோங்க, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. முத்து, உங்களுக்கு அம்மா வீடுன்னு ஒண்ணு இருக்கு தெரியல? அதான் நம்ம ரம்பம்மா வீடு. நீங்க அங்க போங்க தைரியமா. அவங்க முத்துவ பெத்த பிள்ளை மாதிரி நினைச்சாங்க. கூடவே வச்சு நல்லதெல்லாம் செஞ்சு அழகு பார்க்கணும்னு நினைச்சாங்க. ம், ஆனா என்னென்னமோ நடந்து போச்சு. நீங்க இப்ப அங்க போனா கூட அம்மாவும் அப்பாவும் உங்களை முழு மனசோட ஏத்துக்குவாங்க. என்ன சொல்ல போனா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
தெரியும் ஓவியாக்கா, நாங்க இருக்கிற வரைக்கும் அவங்க என்ன ஒரு பெத்த பையன் மாதிரி தான் பாத்துக்கிட்டாங்க. நான் தான் கேத்து கூட வாழணும்னா, நம்ம இன்னும் பெரிய ஆள் ஆகணும்னா இங்க இருந்து போய் தான் ஆகணுன்ற கட்டாயத்துல அம்மா அப்பா கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டேன். நான் அவங்கள எப்பவுமே நினைச்சு பார்ப்பேன். எனக்கு ரொம்ப உறுத்தலாவே இருக்கும். கண்டிப்பா நானும் கேத்துவும் போயிட்டு ஒரு நாள் அவங்கள பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு வருவோம்.
சரி சரி, அப்ப நாங்க கிளம்புறோம். எல்லா பிரச்சனையும் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. நாங்க உங்களுக்கு விருந்து வைக்கணும்ல. சரிக்கா.
சரிங்கக்கா.
ரீட்டா, நாங்க வரோம்.
ம், போயிட்டு வாங்க.
ரீட்டா, நீ நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்கிற? உன் முகத்தை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. பேசவும் மாட்ற.
தெரியல கேத்து, உனக்கு முத்து கூட கல்யாணம் நடக்காதானிட்டு நான் சாமி கிட்ட வேண்டாத நாளே கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் சேரணும்னுட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா இப்ப நம்ம குடும்பத்தை நினைச்சு பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குது கேத்து.
எனக்கு புரியுது நீ. அவங்க நினைச்சபடி இந்த கல்யாணம் நடக்கலனா அண்ணங்க கூட வாழ மாட்டேன்னு வேற சொன்னாருல்ல. நான் அவங்களுடைய விருப்பத்துக்காக மட்டும் இல்ல, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் தான் நான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். ஆனா கல்யாணத்துல முத்து வருவாருன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்ல. என்ன மன்னிச்சிட நீ.
சே சே, நீ என்ன பண்ண கேத்து? எதுக்கு இப்ப மன்னிப்பலாம்?
நான் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இல்ல. ஒருவேளை நான் வராம இருந்திருந்தா உங்க குடும்பத்துல இவ்வளவு பெரிய குழப்பம் வந்திருக்காது. எல்லாம் என்னாலதான்.
என்ன பேசுற முத்து நீ? நீ வராம இருந்திருந்தா கேத்து சந்தோஷமா இருந்திருப்பாளா என்ன? நான் தான் காரணம், நீ தான் காரணம்னுட்டு மாத்தி மாத்தி பழிய போட்டுக்காதீங்க. முதல்ல நம்ம எல்லாரும் நம்ம வீட்டுக்கு போவோம். அங்க என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
சரி சின்ன பொண்ணுக்கா, ஒரு வழியா கல்யாணம் நாமெல்லாம் நினைச்ச மாதிரி நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. நீங்க எல்லாம் பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு அடிய உதவிய வாங்கிக்கிட்டு வாங்க. நான் மொத ஆளா நம்ம வீட்டுக்கு போய் நடந்த எல்லா கதையும் ஆன்ட்டி கிட்ட சொல்லிட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆரத்தி ரெடி பண்ணி வைக்கிறேன்.
என்னடி இப்படியெல்லாம் பயமுறுத்துற? அங்க போய் அடி உதைய வாங்கிக்கிட்டு வாங்கன்ற, அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆரத்தி ரெடி பண்ணி வைக்க போறேன்ற.
ஆமாக்கா, எப்படி நீங்க அங்க போனீங்கன்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை விரட்ட தான் போறாங்க. நீங்க பொண்ணு மாப்பிள்ளைய எங்க கூட்டுக்கிட்டு போறதுன்னு தெரியாம அங்கதான் கூட்டுக்கிட்டு வர போறீங்க. அப்புறம் வர பொண்ணு மாப்பிள்ளைய ஆரத்தி எடுத்து வரவேற்கணும்ல, அதுக்குதான் நான் மொத ஆளா வீட்டுக்கு கிளம்புறேன். ஏய் தமனா, சாப்பிட்டியாடி? ஆ, சாப்பிட்டனே. நல்லா சாப்பிட்டியாடி? நல்லா தான் சாப்பிட்டேன். சரி சரி. ஆ, இது என்னடி தலைக்கு மேல இவ்வளவு பெரிய மூட்டை? என்ன மூட்டையா இருக்கும்? கண்டுபிடிங்க பாப்பா. ஏய், கல்யாணத்துல பொண்ணுக்கு சீருக்காக வந்து இறங்குன மூட்டையில இருந்து எதையாவது தூக்கி தேடி. இல்லையே, அவங்க போகும்போது எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டுல போயிட்டாங்க. ஹலோ, அந்த மாதிரி திருட்டு புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது. அப்போ சோத்து மூட்டையடி? அதெல்லாம் உங்களுடைய வேலை. அடி வீணா போனவளே, அப்ப இது என்ன மூட்டைன்னு சொல்லி தொலைய. நீங்கெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளைய தூக்க போறேன்னு இந்த கல்யாணத்துக்கு வந்தீங்க. நினைச்ச மாதிரி பொண்ணு மாப்பிள்ளைய ஒண்ணு சேர்த்துட்டீங்க. நான் ஒரு பத்து பதினஞ்சு தேங்காய் பையாவது தூக்கணும்னு நினைச்சுக்கிட்டு வந்தேன். கல்யாணத்துக்கு வந்த பொண்ணு வீட்டுக்காரங்களா கோச்சுக்கிட்டு போயிட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரியாம கோமாவுக்கு போயிட்டாங்க. அதால தாம்பூலம் கொடுக்க இருந்த தேங்காய் பையெல்லாம் மூட்டை மூட்டையா தூங்குது. சரி, தூங்குற மூட்டைய நாம தூக்கிடலான்னுட்டு நான் தூக்கிக்கிட்டேன். அட தூ. பாத்தியப்பா தனுஷ், இந்த கூட்டம் எப்படி இங்க வரும்னு சொன்னல, அதே மாதிரி வந்து சேர்ந்துருச்சு பாரு. இவங்க நம்மள விட மாட்டாங்கப்பா. நான் தான் அன்னைக்கு சொன்னேன்ல, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா ஏதோ ஒரு பெரிய திட்டம் இருக்குன்னுட்டு. எப்படி நம்ம வீட்டுக்கே வந்து நம்ம பொண்ணு மனசைய மாத்தி ஒண்ணுக்கு உதவாத இந்த முத்துவை நம்ம கேட்டுவுக்கு கட்டி வச்சாங்க பாத்தியா?
இது சாதாரண கூட்டம் இல்ல, கேடு கெட்ட கூட்டம். இவங்களுக்கு இதான் வேலை. ஒவ்வொரு குடும்பமா போய் குழப்பத்தை உண்டு பண்றதுதான் இவங்களுக்கு வேலை.
ஏங்க வாய் இருக்குதுன்னுட்டு கண்டபடியெல்லாம் பேசாதீங்க. நாங்க என்னங்க பண்ணோம்? இந்த கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க எதுவுமே பண்ணல. உங்களுக்கும் உங்க பொண்ணுக்கும் பண்ணி கொடுத்த சத்தியத்தை நாங்க மீறவே இல்லை.
ஏங்க, உங்களுக்கெல்லாம் முத்து வந்தது எப்படி ஷாக்கோ, அதே மாதிரிதான் எங்களுக்கும் ஷாக்கு. இங்க பாருங்க, முத்து எங்க இருந்தா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்றதெல்லாம் முத்துவோடைய ஓனர் சொல்லி தான் நாங்களே தெரிஞ்சுக்கிட்டோம். சும்மா தேவையில்லாத எங்க மேல எந்த பழியும் போடாதீங்க. இந்த கல்யாணம் உங்க விருப்பப்படி நடக்கலன்ற ஆத்திரமும் கோபமும் உங்களுக்கு இருக்கதாம செய்யும். ஆனா சின்ன சிறுசுங்க ஏதோ ஆசைப்பட்டுட்டாங்க, கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. அவங்கள பெரியவங்களா இருந்து நீங்க ஆசீர்வாதம் பண்ணி அவங்க வாழ்க்கையை தொடங்கி வைங்கம்மா. ஐயோ, போதும் போதும் போதும். கூட்டமா வந்து என் குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டீங்கல்ல, அதோட போவேன் தானே. திரும்ப எதுக்கு இங்க வந்து உயிரை வாங்குறீங்க? நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், என் வயிறு இப்ப எப்படி எரியுதோ அதே மாதிரி உங்க வயிறு ஒரு நாள் எரியும். என் வீட்டுல நடந்த மாதிரி ஒரு அநியாயம் உங்க வீட்லயும் நடக்கும். அம்மா, நடந்த சம்பவத்துக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லம்மா. உனக்கு எவ்வளவு கோவம் இருந்தாலும் என்ன அடி திட்டு என்ன வேணா பண்ணு, ஆனா அவங்கள எதுவும் சொல்லாதம்மா. உன்னெல்லாம் நான் அந்த கல்யாண மண்டபத்திலே தலை முழுகிட்டேன். என்ன நீ அம்மா நீ கூப்பிடாத, அதுக்கான அருகதையே உனக்கு கிடையாது. உன் மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கல. உன் குடும்பம் மொத்தமும் கல்யாண மண்டபத்துல அசிங்கப்பட்டு நிக்குது. நீ சந்தோஷமா போய் தாலியை கட்டிக்கல, நீ எல்லாம் ஒரு பொண்ணு.
அம்மா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நீங்க கேத்துவையோ இல்ல இவங்களையோ திட்டாதீங்கம்மா. நாங்க உங்க மனசை கஷ்டப்படுத்தியிருந்தா எங்களை மன்னிச்சிடுங்கம்மா. எங்களுக்கு ஆசீர்வாதம் மட்டும் பண்ணா போதும். டேய் முத்து, என்ன ரொம்ப நல்லவ மாதிரி பேசுற? ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து போயிடு. என் ஆத்திரத்தை கிளப்பாத. என்ன உனக்கு வீடு வாசல் கிடையாது, போக இடம் கிடையாது, அதால எல்லாரையும் கூட்டமா கூட்டுக்கிட்டு வந்து என் வீட்டுக்குள்ள பூந்துக்கலான்னு பாக்குறியா என்ன? இல்ல சார், எங்களுக்கு தேவை உங்க ஆசீர்வாதம் மட்டும்தான், உங்க வீடு இல்ல சார். என்னடா ஹீரோ மாதிரி எல்லாம் பேசுற? இப்படி எல்லாம் பேசுனா உங்களை நாங்க வீட்டுக்குள்ள கூட்டுக்குவோமா? போடா வெளியில.
ஏங்க, என்னதான் இருந்தாலும் அவரு நம்ம வீட்டு மாப்பிள்ளை ஆயிட்டாரு. கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம அவரை வார்த்தைக்கு வார்த்தைக்கு வாடா போடான்னு பேசுறீங்க.
யாரு? ஓ மகாராணியா? வாங்கம்மா மகாராணி, உங்களை தான் தேடிக்கிட்டே இருந்தேன். அவரை வாடா போடான்னு கூப்பிடாம வாங்க சார் போங்க சார்னு கூப்பிடவா, இல்ல மகாராஜா சார்னு கூப்பிடவா?
உங்களை மகாராஜானால கூப்பிட சொல்லல, ஒரு மனுஷனா மதிக்க தான் சொன்னேன்.
பாத்தியா உன் பொண்டாட்டிய? பேச்செல்லாம் இப்ப ரொம்ப அதிகமாயிட்டே போகுதுல்ல? சொந்த வீட்டுக்கே துரோகம் பண்ண துரோகி தானே நீ?
ஏங்க, அந்த பொண்ணு என்னங்க துரோகம் பண்ணுச்சு? ஏதோ கோபத்துல இருக்கிறன்றதுக்காக நீங்க பாட்டுக்கு வார்த்தையை கொட்டாதீங்க.
பேசுங்க பேசுங்க. இப்ப நீங்க என்ன வேணா பேசுவீங்க. ஏன்னா நீங்க நினைச்சதெல்லாம் நடத்தி முடிச்சிட்டீங்கல்ல.
இங்க பாருங்கம்மா, உங்க கூட நாங்க சண்டை போடலாம் வரல. ஆனா மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், நடந்த இந்த சம்பவத்துக்கும் எங்களுக்கும் ரீட்டாவுக்கும் ஏன் உங்க பொண்ணுக்கே கூட சம்மந்தம் கிடையாது. எல்லாமே தற்செயலா நடந்த விஷயம் தான், புரிஞ்சுக்கோங்க.
நாங்க எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறோம். ஏற்கனவே நாங்க எங்க சொந்தக்காரங்க முன்னாடி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறோம். இங்க நிக்கிற எந்த மூஞ்சியும் பாக்குறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்ல. முதல்ல இங்க இருந்து எல்லாரும் கூண்டோட காலி பண்ணுங்க.
அம்மா, ஏற்கனவே அப்பா மனசுடைஞ்சு போய் இருக்கிறாரு. நீங்க போய் அவரை பாருங்க. இவங்க கிட்ட எல்லாம் நமக்கு என்ன தேவையில்லாத பேச்சு. வாங்கம்மா.
அம்மா அம்மா, எங்களை ஆசீர்வாதம் மட்டும் பண்ணிட்டு போயிடுங்கம்மா. நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு உங்க வாயால ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுங்கம்மா. நீங்க யாரும் நல்லாவே இருக்க மாட்டீங்க. தனுஷ் வாப்பா.
அம்மா, நீங்க என்ன ஏத்துக்கலனாலும் பரவாயில்ல, கேத்து நீங்க பெத்த பொண்ணு. இப்படியெல்லாம் சாபம் விடாதீங்கம்மா. நல்லதா ஒரு நாலு வார்த்தை சொல்லிட்டு உள்ள போங்கம்மா.
தனுஷ், இங்க இருந்தா எனக்கு பைத்தியமே பிடிக்குது. வாப்பா.
இவங்கள பத்தி எல்லாம் தெரிஞ்சுதானப்பா நாங்க அப்பவே சொன்னோம். எங்க கேட்ட நீ?
அது இல்லாம நடந்த எல்லா விஷயத்தையும் முத்தோட ஓனரும் சொல்லிட்டாரு. அப்புறமா எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், நீங்க தான், நீங்க தானா? நாம என்னடி பண்ணோம்?
நம்ம மேல பழிய போடணுன்றதுக்காகவே ஏதேதோ பேசுது இந்த அம்மா.
சரி விடுங்கடி, அவங்க பெத்தவங்க கோவம் இருக்கதான் செய்யும். பெத்தவங்க கோவம் எவ்வளவு நாளைக்கு இருந்துற போது, அதெல்லாம் ஒரு நாள் மன்னிச்சு ஏத்துக்க தான் போறாங்க. இப்ப அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அத பத்தி பேசுங்க. அடுத்து என்ன பண்ண போறோம்? இவங்க வீட்டுக்கு காவலுக்கு நிக்க போறோம், கிளம்ப தான் போறோம். முத்து, கேத்து, நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நாங்க இருக்கிறோம். இங்க பாருங்க, தங்க வீடு இல்லைன்னுட்டு கவலைப்படாதீங்க. எங்க வீடு எல்லாமே உங்க வீடுங்க மாதிரி தான். அப்படியே உங்களுக்கு வேணாம்னா நான் கட்டி வச்ச வீடு இருக்குதே, புத்தம் புதிய வீடு, அங்க போய் தங்கிக்கோங்க. யாரு தடுக்க போறாங்களே?
அங்க இருக்கலாம் தான், நல்ல ஐடியா தான். ஆனா இவங்களுக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்குது. இவங்க வீட்டுல இருக்கிறவங்க வேற இவங்க மேல ரொம்ப கோவத்துல இருக்கிறாங்க. வீடு வேற ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்குது. இப்போதைக்கு இவங்க அந்த வீட்டுல போய் தங்குறது பாதுகாப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது.
ஆமா ஆமா, அவங்க இப்போதைக்கு அங்க இருக்கிறது ஆபத்து தான். அவங்க அங்க இருக்க வேணாம், நாம வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம். சரி சரி, யாரும் கவலைப்படாதீங்க. என் வீட்டுக்கு ரெண்டு வீடு தள்ளி கல்யாண வீடு இருக்குல்ல, அவ வீட்டை வாடகைக்கு விட போறலாம். அவ புருஷனுக்கு வெளியூர்ல வேலையை மாத்திக்கிறாங்களாம். அதெல்லாம் குடும்பத்தோட வீட்டை காலி பண்ணிட்டு போக போறலாம். இந்த வீட்டை வாடகைக்கு விட போறலாம். ஏதாவது ஒரு சின்ன குடும்பமா இருந்தா சொல்லுக்கான்னு சொன்னா. நம்ம கேத்ரினாவ தான் கல்யாணிக்கு தெரியல, இவங்களை கூட்டுக்கிட்டு போய் அவ வீட்டுல குடி வச்சிடலாம்.
அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் அங்கேயே வந்துருங்க. எங்க கூடவே நம்ம தெருவுலயே எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருந்துக்கலாம். உங்க வீட்டு பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு எங்க போக விருப்பமோ அங்க போய்க்கோங்க.
சரிக்கா, வீட்டுக்கு எவ்வளவு அட்வான்ஸ் என்ன வாடகைன்னு கேட்டு சொல்லுங்க. இன்னைக்கே நான் கொடுத்துட்றேன்.
ஏய் கேத்த ரீனா, இப்பயாவது சிரியண்டி. எங்க கூட எங்க பக்கத்துல தானே இருக்க போற, உனக்கு சந்தோஷமே இல்லையா? எனக்கு சந்தோஷமா மினி, ஆனா ரீட்டா நீ நினைச்சாதா?
அட ஆமால, ரீட்டாவை மறந்துட்டோமே. இப்ப என்ன பண்ண போறோம்? ஏ ரீட்டா, இப்ப நீ என்ன பண்ண போற?
நான் என்ன பண்ண போறேன்? என் வீட்ல என் வீட்டு வாசல்ல நிக்கிறேன். நீங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் நான் என் வீட்டுக்குள்ள போக போறேன்.
அண்ணி சும்மா சமாளிக்காத. அண்ணாவும் அம்மாவும் உங்க மேல ரொம்ப கோவமா இருக்காங்கல்ல, ஒருவேளை வீட்டுக்குள்ள போனா உங்களை சேர்க்கலனா?
அத பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத கேத்தோ, அது ஏன் பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன்.
இல்ல அண்ணி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அதான் சொன்னேன் இல்ல கேத்தோ, என் பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன்னுட்டு. நீ போய் உன் வாழ்க்கைய வாழு, நான் போய் என் வாழ்க்கைய வாழறேன்.
சரி ரீட்டா, ஏதோ சொல்ற. ம், நாங்க போறோம். நாங்க இங்க இருந்தாலும் அவங்க கோவம் அதிகமாகிட்டே தான் போவோம். நீ போய் என்ன ஏதுன்னு பாரு. ஏதாவது பிரச்சனைனா உடனே எங்ககிட்ட சொல்லுடி.
சரிக்கா, என்ன நான் பாத்துக்கிறேன். நீங்க முத்துவையும் கேத்துவையும் பத்திரமா பாத்துக்கோங்க. நான் ஒரு நாளைக்கு வரேன்.
ம், நந்தினி அப்போவே சொன்னான். அவ சொன்ன மாதிரி தான் நடக்குது.
என்னத்த சொன்னா நந்தினி?
எப்படியும் பொண்ணையும் மாப்பிள்ளையும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க நம்ம இடத்துக்கு தான் வருவாங்க. நான் முன்னாடியே போய் அவங்கள வரவேற்கிறதுக்கு ஆரத்தி கரைச்சு வைக்கிறேன்னு சொன்னான். அதான் அவ சொன்ன மாதிரியே நடக்குது.
நானும் அப்பவே சொன்னேன். நீ என்னத்த சொன்ன? நீங்க போய் பொண்ணு மாப்பிளைய தூக்குங்க, நான் போய் தாம்பூல பைய தூக்குறேன்னு சொன்னேன். தா சொன்ன மாதிரியே தூக்கிட்டல்ல.